தமிழகத்தில் இயங்கும் ஆட்டோக்களுக்கு அரசே செயலியை உருவாக்க கோரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் புதிய கட்டணத்துடன் கூடிய செயலி உருவாக்கத்திற்கான ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் சொல்ல கேட்கலாம். வணக்கம் தாயுமானவன், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
Ola, ஊபர் உள்ளிட்ட தனியார் செயலிக்கு மாற்றாக அரசே புதிதாக செயலியை உருவாக்கி பெட்ரோல் டீசல் விலைக்கு ஏற்ப ஆட்டோ மற்றும் டாக்ஸிக்கான வாடகை கட்டணத்தை நிர்ணயம் செய்ய வேண்டும் என நீண்ட நாட்களாக ஆட்டோ மற்றும் டாக்ஸி தொழிற்சங்கத்தினர் கோரிக்கையை வைத்திருந்தார்கள். குறிப்பாக திமுக அரசு பொறுப்பேற்ற போது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலும் இது தொடர்பாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருந்த ஒரு சூழல்ல ஆட்டோ தொழிலாளர்களுக்கான அந்த புதிய செயலியை உருவாக்கத்திற்கான முனைப்புல போக்குவரத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. குறிப்பா ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கத்தினர் போக்குவரத்துறை மற்றும் செயலி வடிவமைப்பு குழுவின் சார்பில் இன்றைய தினம் அந்த மீண்டும் அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற இருக்கிறது. போக்குவரத்துறை ஆணையர் சண்முக சுந்தரம் தலைமையில நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில ஆட்டோ மற்றும் வாடகை வாகனங்களுக்கான புதிய கட்டணத்துடன் கூடிய செயலி உருவாக்குவதற்கான ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Ola, ஊபர் உள்ளிட்ட செயலிகளை பயன்படுத்துவதற்கு சேவை கட்டணம் அதிக அளவுல வசூலிப்பதாக கூறி ஆட்டோ தொழிலாளர்கள் மற்றும் டாக்ஸி தொழிலாளர்கள் அவ்வப்போது தொடர்ச்சியாக வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டு வந்த ஒரு சூழல்ல தற்போது இந்த முன்னெடுப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் Ola, ஊபர் செயலிக்கு மாற்றாக அரசே ஒரு புதிய செயலியை உருவாக்க உருவாக்குவதற்கு இந்த பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. குறிப்பா தமிழக போக்குவரத்துறையின் சார்பில் ஸ்டார்ட் அப் டிஎன் மற்றும் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து செயலி உருவாக்கக்கூடிய முயற்சிகள் என்பது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக கிண்டியில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவன பயிற்சி மையத்துல ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகளுடன் முதற்கட்ட ஆலோசனை கூட்டம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போக்குவரத்துறை ஆணையர் துணை ஆணையர் தலைமையில நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்துல ஆட்டோக்களுக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட பழைய கட்டணத்திற்கு மாற்றாக குறைந்தபட்ச கட்டணமாக ஒரு கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் வீதமும் அதற்கு மேல் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் இருபத்தைந்து ரூபாய் வீதமும் கட்டணம் என்பது நிர்ணயம் செய்ய வேண்டும் என ஆட்டோ தொழிற்சங்கத்தினர் வலியுறுத்தியிருந்தார்கள். தொடர்ந்து கட்டண விவரம் தொடர்பாக பேச்சுவார்த்தையும் அவ்வப்போது நடைபெற்று வந்தது. சென்னையில ஓடக்கூடிய ஆட்டோக்களுக்கு ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆட்டோ கட்டணம் இருபத்தி ஐந்து ரூபாய் என்றும் ஒவ்வொரு கூடுதல் கிலோமீட்டருக்கு பனிரெண்டு ரூபாய் என்ற கட்டணமும் நடைமுறையில் இருக்கக்கூடிய நிலையில் அந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய கட்டணம் என்பது தற்போது பெரும்பாலான ஆட்டோக்களை பின்பற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காரணம், பெட்ரோல் டீசல் விலை உயர்வின் காரணமாக ஆட்டோக்கள் எதுவும் இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய கட்டணத்தை பின்பற்றாத ஒரு சூழல்ல தற்போது பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பொறுத்து இந்த புதிய கட்டணம் மற்றும் ஆட்டோ செயலி பயன்பாட்டிற்கான சேவை கட்டணம் தொடர்பான விவரங்கள் இன்று நடைபெறக்கூடிய அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பிறகாக கட்டண விவரங்கள் மற்றும் அது தொடர்பு சேவை கட்டணம் தொடர்பான விவரங்கள் வெளியிட்ட பிறகாக இன்று இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்பட்டு உடனடியாக அந்த செயலி உருவாக்குவதற்கான அந்த பணிகளுக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரும் நாட்களில் அரசே ஒரு செயலியை உருவாக்கி ஆட்டோ மற்றும் டாக்ஸி வாகனங்களுக்கான கட்டணத்தை வெளியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.